ஹை ஃப்ரெண்ட்ஸ், கிடாக்களுக்கான காலை நேர அடர் தீவனத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உளுந்தண்டஸ்ட்டு. இது வந்து ஒரு 120லேருந்து 150 கிராம் பிடிக்கிற ஒரு டம்ளரு. இந்த டம்ளர்கிட்ட ஒவ்வொரு கிடாக்களுக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 டம்ளர் அளவுக்கு உளுந்தங்குருணை. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது 3 கிடா, 3 கிடாய்க்கும் வைக்க போகிறோம். கொம்பனு, உஸ்மானு, உமர், இது 3க்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதே டம்ளர்கிட்ட ஒவ்வொரு டம்ளர் வந்து கோதுமை தவிடு. அதில் உஸ்மானுக்கும் நம்ம கொம்பனுக்கு மட்டும்தான் கோதுமை தவிடு பிடிக்கும். நம்ம உமர் வந்து கோதுமை தவிடு அவருக்கு வந்து பிடிக்காது. அதனால் அவருக்கு வந்து தனி உளுந்தண்டஸ்ட் மட்டும் தான் சாப்பிடுவாப்புல. நம்ம உளுந்தங்குருணையோட கோதுமை தவிடு சேர்த்து வச்சோம்னா அவர் சரியாக சாப்பிட மாட்டார். அதனால் எல்லாத்துக்கும் மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு லிட்ரு தண்ணி அந்த அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அடுத்து எடுத்து கிடாக்களுக்கு வச்சிடணும். கிடாக்கள் எல்லாமே டப்பாவை பார்த்தாலே ஆட்டம் போட ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி முறையில் எடுத்து வச்சிட்டோம்னா சாப்பிட்ரும். அவ்வளோதான். இதுதான் நம்ம காலை நேர அடர் தீவனம் கிடாக்களுக்கு. இது ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வைப்போம். இது நாளை காலைல தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 டைம் வந்து பச்சை தீவனம் கட்டுவோம். இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. பச்சவங்க வச்ச 5 நிமிஷத்தில் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் டப்பாவை எடுத்து நம்ம கழுவி வச்சிடணும். அப்போ தான் அந்த புளிச்ச வாடை இருக்காது. ஆடுகள் அடுத்து நல்ல முறையில்.